உள்ள தூங்குற அழகே அழகு ராஜா சர கண்ணு எந்திரிப்பா பாயசு பையன் கவந்த கூடாது எந்திரிடி நேற்று ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விலக்கு வைக்கிற நேரம் கூட எந்திரியா டே குயில் குஞ்சு நீ யாரும் எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்தது ரெண்டு வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா நாங்க ஏன் பாக்கணும் எங்க பேர் ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பாத்துட்டு போட்டோம் நீங்க பாக்க மாட்டீங்களா இது என்னடா சைக்கிள் செயல் என்ன பெரியமா இப்படி கேட்டு நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும் சொல்ல முடியாது கபால் சைக்கிள் செய்யற முடிவு மூஞ்சி அறிஞ்சிட மாட்டேன் யார் மூஞ்சி இல்ல அவன் மூஞ்சியில் நான் எறிவேன் என் மூஞ்சியில் அவன் எறிவான் அதான

ஏப்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயிற்ற கெடுத்துக்கிற கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது என் கண்ணு குட்டிக்கும் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கறதா என் கவலை இத பாரு இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது ஆமா இதத்தான் குடிக்கணும் ஹாய் சிசுகோட்டை பிராந்தி அம்மா

கக்கூசே பல பலன் ஆயிடுதுப்பா பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கிளம்புங்க துறை சும்மா கூடாதுப்பா நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம் இல்ல விளக்கிட்டு அப்புறமா குடிங்க பெரியோர்களே தாய்மார்களே பெருங்குடி மக்களே இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திடலில் உங்கள் அபிமான பேச்சாளர் தயிலை தமிழரசி அவர்கள்

啊啊啊啊啊啊啊！啊,啊,啊,啊,啊,啊,啊,啊,啊 Gracias. Uh -huh.